வணக்கம், இது கொற்றம் வலையொலி, நான் அராசிவா. சில நேரங்களில் ஃபேஸ்புக்கில் சில பதிவுகள்லாம் பார்க்கும்போது உண்மையான பதிவோ அப்படின்னு தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து வந்த பதிவாக இருக்கும். அது மாதிரி சில நேரங்களில் சினிமாவுக்கு நம்ம போவோம். அந்த நேரத்தில் அங்கே ஒரு காமெடி சீன் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு என்ன தோணும்னா, இது உண்மையிலே காமெடி சீன் தானே, இதுக்கு நம்ம சிரிக்கலாமான்னு ஒரு சந்தேகம் வரும் பாருங்க. அது மாதிரி தினமலர் செய்தித்தாள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய யூடியூப் சேனலு, அதில் ஒரு செய்தி. உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் டிவிகே தலைவர் விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டையும் அவருடைய ஸ்டாண்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. அதனால் அந்த நாட்டு தூதுவர்கள்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கிட்ட விண்ணப்பிச்சுட்டு காத்து கிடக்குறாங்க அப்படின்னு ஒரு செய்தி. இப்படிப்பட்ட செய்தியெல்லாம் வருன்றதுனால தான் வந்து தினமலர் மாதிரியான பத்திரிகைலாம் வாங்கி படிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செய்தியை பார்த்ததும் ஒரே பேர் அதிர்ச்சி. விஜய்க்கு உலக அளவில் இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்திருக்குது, நமக்கு தான் தெரியாமல் போச்சு. உலக நாட்டு தலைவர்கள் எல்லாரும் அவரை பார்க்குறதுக்கு இவ்வளோ ஆர்வப்படுறாங்களே அப்படின்றது இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வருதுன்னு வைங்களேன். ஆனால் விஜய் அவர்களுடைய இந்த Virtual Warriors இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணுற அரசியல் பண்ணுறோன்ற பேரில் அவங்க பண்ணுறாங்க பாருங்கள், அது எவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு விஜயை உள்ளாக்கி இருக்குது அப்படின்னா, போகிற இடத்துல பூரா டிவிக்கு டிவிக்குன்னு கத்தி அந்த இடத்தையே ஒரு கலவர பூமியாக மாற்றுற ஒரு வேலையைத்தான் இவங்க பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்த கரூர் ஸ்டாம்பேட்னால மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகி விஜய் அவர்கள் வீட்டுக்குள்ளே போய் இதோட 30 நாள் ஆக போகுது. அப்படி வீட்டுக்குள்ளே முடங்கி போன விஜயை மேலும் காயப்படுத்துகிற மாதிரியான வேலைகள் தான் இந்த Virtual Warriors செய்கிறாங்க. இப்போது ஸ்டாண்டப் காமெடியன் ராம்குமார்னு ஒருத்தர், அவர் வெளிநாட்டில் போய் ஸ்டாண்டப் காமெடி ஷோ பண்ணுறாரு. அப்படி பண்ணுறப்போ அவர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார், காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு கூட்டத்துக்குள்ளே ஒருத்தன் டிவிக்கேன்னு கத்திடுறான். காமெடி ஷோ பண்ண போனவர் டக்குன்னு சீரியஸ் ஆகி, இங்கேயுமாயா இருக்கீங்க நீங்கள்லாம், ஏன்னா இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, பெட்டி பிடிக்க தூக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து விஜயோட மாநாட்டில் போய் கலந்துக்க வேண்டிய ஆள் நீங்கள், உடனே கிளம்பு அப்படின்னு சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டார். அவரைத்தான் அந்த பாடுபடுத்தினாங்கன்னு பார்த்தா நடிகர் லிவிங்ஸ்டன் மகள் ஜோவிதா லிவிங்ஸ்டன் அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியில் அவர் அவங்க அப்பா எல்லாம் பாட்டெல்லாம் பாடி ஏதோ போஸ்டெல்லாம் போடுவாங்க போல். அதில் ஒரு பையன் போய், யாருன்னா அந்த டிவிகே வாரியர் தான், டிவிகே பிரதீப் தளபதி, அந்த ஐடியில் ஒரு பையன் போய், உங்கள் அப்பா இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாரா, ஓ my God அப்படின்னு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கான். இவன் ஏன் அதிர்ச்சி அடைஞ்சான்னு தெரில. அப்போது அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஊரில் சொல்லுவாங்க பாருங்கள், மாட்டு சாணியை துவைச்சி எடுத்த செருப்பை கொண்டு அடிக்கிறதுன்னு அந்த மாதிரி ஒரு கருத்தை போட்டு விட்டாங்க. என்னென்னா, ஏண்டா நீ உன் குடும்பமும் கரூர் ஸ்டாம்பேடில் செத்து போயிருப்பீங்கன்னு நினச்சேன், நீ இன்னும் உயிரோடு தான் இருக்கிறியா, ஓ காட் அப்படின்னு அவங்க ஒரு பதில் கருத்தை போட்டு அலற வச்சுட்டாங்க சோசியல் மீடியாவை. இது ஏன் சொல்ல வரோம்னா, ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு திமுகவால் ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. இப்போ அவருடைய அரசியல் நிலைப்பாட்டினால் நம்மளாம் விமர்சனம் பண்ணுறோம், நம்மளால் ஒரு நெருக்கடி இருக்குதுன்னு. இதெல்லாம் பத்தாதுன்னு டிவிக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸும் அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணுறாங்க. இது மாதிரியான செயல்களில் போய் எதிர்மறை விமர்சனம் வைக்கிறவங்க, எதிர்கருத்து சொல்கிறவங்க பதிவுகள் எல்லாம் போய் ஆபாசமாக பேசுறது, குறிப்பாக பெண்களை டார்கெட் பண்ணி அசிங்க அசிங்கமாக பேசுறது, இதே வேலையாக இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு படி மேலே போய் விஜய் அவர்களை உலகம் முழுமைக்கும் எப்படியாவது விஜயுடைய புகழை பரப்பணுன்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஐ ஸ்பீடுன்னு ஒரு அமெரிக்க யூடியூபர் இருக்கார் இல்லையா, அவர் ஏதோ தாய்லாந்தில் ஒரு விளாக் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. போய்கிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் குறுக்க வந்து அவனோட செருப்பு உள்ளொதுக்கி போடுறான். அதுக்கப்புறமா பார்த்தா நம்ம ஊர் வானரங்க ரெண்டு பேர் இந்த விஜய் பஸ்ஸில் போகும்போது கூடவே வந்து விழுந்தாங்க பாருங்க, அந்த மாதிரி வேகமாக பைக்கை ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டேவும் அந்த விளாக்கரு ஸ்பீடு கிட்ட பேசுகிறாங்க, டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. அவனுக்கு தலையும் புரியலை, வாலும் புரியலை, என்னடா டிவிகே what டிவிகேன்றான். அதுக்கப்புறம் South Indian actor Thalapathy Vijay அப்படின்றாங்க, வாட் விஜய். அவனுக்கு அப்பவும் ஒன்றும் புரியலைன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் போட்டான் பாருங்க ஒரு போர்டு, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்ட்டான். பேரதிர்ச்சி. ஏன்னா இந்திய ஒன்றியத்துக்குள்ளே சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு இருக்குது, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் கேரளா இருக்குது, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் கர்நாடகா இருக்குது, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஆந்திரா இருக்குது, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா எங்கடா இருக்குது? பேரதிர்ச்சி. இப்போ அந்த ஐ ஸ்பீடுங்கிற விளாகருக்கு மட்டும் இல்லை, அந்த யூடியூபருக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் இந்த உலக நாடுகளுக்குமே பேரதிர்ச்சி. எப்படிப்பட்ட ஒரு அரசியல் அறிவாளிகளை அந்த டிவிகே வாரியர்ஸை விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தினால நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழ் தமிழர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு அரசியலில் உலக அளவில் கொண்டு போகிறோம். அதை பல பேர் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். நம்ம இனப்பெருமையை பேசி தமிழன்னா யார் தெரியுமா, தமிழன்னா கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், கடாரம் வென்றான் அப்படிலாம் நம்ம பேசி நம்ம தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே தமிழ்நாட்டில் இப்போ இந்த ஹை ஸ்பீடுங்கிறவன் போயிட்டு யார் அவங்க டிவிக்குன்னு கத்துனாங்க கோமாளிய மாதிரி, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு வேறு சொல்லியிருக்காங்க. யார் அந்த சீஃப் மினிஸ்டர்னு பார்த்துருவோன்னு கூகுளில் தேடி பார்க்க அது தமிழ்நாட்டில் வந்து நிற்க அவமானம் யாருக்கு? தமிழ்நாட்டுக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்கு அவமானம்னா தமிழர்களுக்கும் அவமானம். அப்போ தமிழ் தேசியம் பேசுகிற எங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானம். அதனால தான் இந்த டிவிகே வாரியர்ஸை வந்து விஜய் அவர்கள்ட்ட நம்ம அரசியல் பண்படுத்த சொல்கிறோம். அரசியல் பண்படுத்தப்படாத ஒரு கூட்டம் இப்படி தான் இயங்கும். இப்போது தியேட்டருக்குள்ளே போய் ஒரு படம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா, இப்போ கோட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தை பார்க்க போகிறாங்க. இப்போ லியோன்னு ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா உள்ளே போய் என்ன கத்துவாங்கன்னா லியோ லியோ லியோன்னு கத்துவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இப்போ பொது இடங்கள்ல எங்கே பார்த்தாலும் டிவிக்கே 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 இப்படி கத்துறாங்க. இது என்ன மனநிலை அப்படின்னா, தியேட்டருக்குள்ளே என்ன மனநிலையில் உள்ளே போய் அந்த கொண்டாட்ட மனநிலையில் கத்துவாங்களோ அதே கொண்டாட்ட மனநிலையில தான் இந்த டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸு உலகமெங்கும் பரவி விரவி கிடந்து அதே மனநிலையில் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது விஜய் அவர்களுக்கு நன்மதிப்பை ஏற்படுத்தி தருமா அப்படின்னா இல்லை, விஜய் அவர்களை மென்மேலும் நெருக்கடிக்கு உள்ளாகும். இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, விஜய் விமர்சிக்கிற நீங்கள் அப்படின்னு நம்ம மேலே கோவப்படுறாங்கன்னு வைங்களேன். உண்மையிலேயே விஜயை வந்து அவமதிக்கிறது, விஜயோட அரசியலை பின்னுக்கு தள்ளுறது, இல்லை விஜயோட அரசியல் இந்த மண்ணுக்கே தேவையில்லைன்னு பேச வைக்கிற வேலையெல்லாம் யார் பண்ணுறதுன்னா அது டிவிகே வாரியர்ஸ் தான். இப்போ நம்ம என்ன கேட்க வேண்டியிருக்குது அப்படின்னா, ரஜினி அவர்கள் வந்து ஜக்குபாய் படம் படப்பிடிப்பப்போ ஒரு கொட்டேஷன் போட்ட போஸ்ட் வெளியிட்டார். இறைவா, நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்றி எதிரிகளை நான் பார்த்து கொள்கிறேன்னு. நம்ம விஜய் அவர்கள்கிட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்குது அப்படின்னா, விஜய் அவர்களே, தயவு செய்து உங்கள் தற்கொலை ரசிகர்களிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள், திமுகவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்ல தோணுது. நன்றி.